வணக்கம். இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலிலிருந்து அலகு ஆறு கதையும் கருத்தும் நினைவில் நின்றதை சொல்வேன். இந்த படங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம சொல்லலாம். இல்லை அந்த படங்களுடைய பெயர்களை மட்டும் இங்கே கீழே கொடுத்துருக்கிற அந்த பாக்ஸில் நம்ம இங்கே எழுதுறோம். இது வந்து யானை வந்து பந்து விளையாடுகிறது, இல்லைன்னா வெறும் யானை பந்து அப்படின்னு இங்கே நம்ம எழுதுறோம். இங்கே இங்கே இருக்கிற அந்த பன்னிரெண்டு படங்கள்ல இருக்கிற என்னென்ன படங்கள் இருக்கு, அந்த படங்கள்ல யார் யார் இருக்கா அப்படின்றத இங்கே எழுதியிருக்கேன். பந்து, யானை, சிங்கம், கோழி, பூனை, எலி, கரடி, நாய், சிறுவன், முயல், டைனோசரஸ், சுண்டெலி, மீன், ஆமை, தூண்டில், புலி, கயிறு, வண்ணம், ஓவியம், தூரிகை. இந்த மாதிரி இந்த படங்கள்ல இருக்கிற படங்களுடைய பெயரை எழுதலாம். இல்லை அதில் என்ன நடக்குது அப்படின்ற நிகழ்வை எழுதலாம். வண்ணம் தீட்டி மகிழ்வேன். இங்கே மீனையும் கொக்கையும் கொடுத்துருக்காங்க. அந்த மீனுக்கும் கொக்குக்கும் நம்ம விருப்பம் போல நம்ம வண்ணத்தை தீட்டிடலாம். அடுத்து உரிய படத்துடன் இணைப்பேன். கத்திரிக்கோல், கத்திரிக்கோல் வந்து பேப்பரை கட் பண்ண யூஸ் பண்ணுறோம். லேப்டாப், லேப்டாப்புக்கு வந்து மவுஸு. அடுத்து வந்து தேன்கூடு, தேன்கூடு வந்து தேனி. தென்னை மரம், தென்னை மரத்துக்கு இந்த இளநீர். காகம் யாரை தேடுகிறது கண்டுபிடித்து வட்டமிடுவேன். இங்கே காகம், காகம் தான் இங்கே போஸ்ட்மேன். இவர் வந்து கையில் வந்து லெட்டர்ஸ்லாம் வச்சிருக்காரு, கடிதங்கள். ஒரு லெட்டர் வந்து அவர் கையில் இருக்கு, ஒரு கடிதம். அதில் வந்து அணிலோட படம் இருக்கு. அப்போ அவர் வந்து அணிலை தான் தேடுறாரு. அணில் வந்து இங்கே இருக்கு, மரக்கிளையில இங்கே உட்காந்துட்டு இருக்கு. சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். கண்ணாடி கடி. நிழல்ல வந்து நில் அப்படின்ற வார்த்தை எழுதுறோம். இடியாப்பம்ல இடி. கடிகாரம், கடிகாரம்ல வந்து கடி, காரம், கரம். பனிக்கரடி, பனிக்கரடியில பனி, கரடி, படி, கடி. அடுத்து பீர்க்கங்காய், பீர்க்கங்காயில காய்ன்ற வார்த்தை வருது. இன்னொன்று கங்கா, கங்கான்ற வார்த்தையும் எழுதலாம். நீலம், நீலம்ல வந்து நீ. அடுத்தது சொல்லையும் படத்தையும் இணைத்து எழுதுவேன். இது நுங்கு, சிறிய கூடு, அழகு மயில், கடல் மீன், என் பூரி, சிவப்பு மிளகாய். ஒரு எழுத்தை நீக்கி சொல் உருவாக்கவும் நிரப்புவேன். இங்கே பால் தருவது, பால் தருவது வந்து பசு. கடிக்க உதவுவது பல். குருவி கட்டுவது கூடு. சுவற்றில் மாட்டலாம், சுவற்றில் என்ன மாட்டலாம்னா படம். கடினமாக இருக்கும் கல். மாடு தின்பது புல். பொருந்தாததை கண்டுபிடிப்போம், வட்டமிட்டு எழுதுவோம். காய், பூ, அருவி, பழம் இதெல்லாம் மரத்துல இருக்கும். அருவி மட்டும் பொருந்தாதது. மூங்கில், நண்டு, சிப்பி, சுறா. இது மூங்கில்ன்றது மரம், நண்டு, சிப்பி, சுறா எல்லாம் வந்து நம்ம கடல்ல பாக்குறது, அதனால மூங்கில் எழுதுறோம். நிலா, விண்மீன், சூரியன், கடிகாரம். நிலா, விண்மீன், சூரியன் வானத்துல இருக்கும். கடிகாரம் வந்து நம்ம கையில கட்டுவோம், இல்ல சுவற்றில் இருக்கும்.
பூண்டு, கதவு, இஞ்சி, சீரகம். பூண்டு, இஞ்சி, சீரகம் சமையலுக்கு பயன்படுத்துறது. கதவு அப்படின்றது இதுல பொருந்தாது. கிளி, குருவி, ஆடு, வல்லூறு. கிளி, குருவி, வல்லூறு பறவைகள். ஆடு அப்படின்றது விலங்கு, அப்போ இது பொருந்தாது. அடுத்தது படிப்போம், வட்டமிட்டு நிரப்புவோம். கதவில் இருப்பது, கதவில் இருப்பது பூட்டு. இனிப்பாக இருப்பது, இனிப்பாக இருப்பது கரும்பு. வானில் பறப்பது, வானில் பறப்பது கழுகு. குளத்தில் மலர்வது, குளத்தில் மலர்வது அல்லி. குதித்து ஓடுவது, குதித்து ஓடுவது முயல். நன்றி.